சார், இப்போ நீங்களும் உங்களோட ஃபாதர் இருக்காங்க இல்லையா, அவங்க விடுதலை சிறுத்தை கட்சியில் இருந்ததாக பேசப்பட்டிருக்கு.
அப்படிங்களா? சரி,
அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அப்படிங்களா கேட்டுக்கலாம், அவ்வளோதான்.
இல்லை, அதை நீங்கள் ஆமோதிக்கிறீங்களா இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்லை சார், சொன்னார், தெரில, அது என்னன்னு விசாரிக்கணும்.
ஒரு ஹெல்மெட் இருக்கீங்க சார், நீங்களே ஹெல்மெட் இல்லாமல் இருக்கீங்க சார், ஃபைன் போட்டிருக்காங்க, அதை நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம் சார். இப்போ நீங்கள் இதுதான் இந்த கேள்வி கேட்பீங்கன்னு தெரியும் தான் நான் வந்து ப்ரிப்பேர்டாக வந்திருக்கேன்.
இல்ல, ஆனா அதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன்.
ஓகேங்களா? இல்லை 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 வேண்டாம் வேண்டாம், இல்லை வந்து இல்லை இல்லை
நான் தான் டேர் பண்ணேன். ஸோ எனக்கு கொஞ்சம் அந்த கில்ட் எனக்கும் கொஞ்சம் இருக்கு. டேர் பண்ண சொன்னாங்க நாங்க போன ஷோல.
இல்லை அப்படி இல்லைங்க. இப்போது சமீப காலம் அந்த ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் அவேர்னஸ் சொல்லிட்டு நிறைய பண்ணியிருக்கேன். தமிழ்நாடு முழுக்க வந்து நிறைய ஃப்ரீ ஹெல்மெட்ஸ் நான் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன். நீங்களும் அந்த நியூஸை நிறைய தடவை கவர் பண்ணியிருக்கீங்க. நாகர்கோயிலில் ஆரம்பித்து திருச்சி, மதுரைன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல வந்து ப்ரெஸ் மூலியமாக தான், த்ரூ ப்ரெஸ் மூலியமாக ஹெல்மெட் வந்து தயவு செஞ்சு வேர் பண்ணிவிட்டு வண்டியை ஓட்டுங்க, சேஃபாக ஓட்டுங்க, நிதானமாக ஓட்டுங்கன்னு நான் தான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். இப்போ இந்த இன்சிடென்ட் மூலியமாக எனக்கு வந்து ஒன் மோர் பிளாட்ஃபார்ம் கிடச்சிருக்கு. தயவு செஞ்சு ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. அது எனக்கு இல்லை, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் முக்கியம். அது நீங்கள் எங்கேயாவது போகிறீங்களா, ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணுங்கள். அவசரமாக வண்டி ஓட்டாதீங்க. நம்ம நிறைய தடவை பைக்கில் பார்க்குறோம், அப்படி பெண்ட் அடிச்சு கட்டடிச்சு போகிறது எதுக்கு? ஒரு 2 மினிட்ஸ் லேட்டாக போனாலும் ஒன்றும் ஆகாது. பட் நீ ஏன் அதான் Wrong way drive கூட அது கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
Wrong way driving, wrong way and opposite way.
பட் சடனாக பார்த்தா வண்டி வந்து நம்ம இண்டிகேட்டர் போட்டிருப்போம், லெஃப்ட்டு இண்டிகேட்டர் போட்டு திருப்பின சரக்குன்னு ரைட்லேருந்து வந்து லெஃப்ட்லேருந்து அப்படியே ஓவர்டேக் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வேண்டாம். ஏன்னா எண்ட் ஆஃப் the டே உங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது. உங்களுக்கு எதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அது யாரை பாதிக்கும்? உங்கள் ஃபேமிலி தான் பாதிக்கும். So again through this press meet எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். இது மாதிரி ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க, சேஃபாக இருங்க.